நந்தீஸ்வரனின் ஆயிரத்தி எட்டாவது வரிகளில் உள்ளது. பின்னே பின்னதற்கு ஆலயம் உங்களை எல்லாம் கூட்டுகின்றேன். எந்த ஒரு செயலும் தனிமையில் சிலதை செய்யலாம். தாய் சொன்னால் கேட்க மறுப்பீர்கள், தந்தை சொன்னால் கேட்க மறுப்பீர்கள், மகன் சொன்னால் கேட்க மறுப்பீர்கள், அவன் சொன்னாலும் கேட்க மறுப்பீர்கள். எல்லோரும் ஒன்று கூடுகின்ற பொழுது ஒரு கரம் ஓசையாகாது. எல்லா கரங்களும் ஒன்று கூடி ஒரே சிந்தனையில் மூழ்குகின்ற பொழுது அனைத்தும் நல்லவையாக நடக்கும். இந்த நிகழ்வின் முதல் நிகழ்வே பரதநாட்டியம். ஏன் பரதநாட்டியத்தை ஏன் முதல் நிகழ்வாக வைத்துள்ளேன் என்றால், போன வருடமும் வைத்துள்ளேன். கலைகளில் முதன்மையான கலை பரதக்கலை. அந்த பரதக்கலையின் நாயகன் சிவபெருமான் உலகின் மையமாகிய சிதம்பரத்தில் நடராஜ பெருமானாக நடனமாடி உலகை காக்க தன் இடத்தை மையம் கொண்டான். அவனுக்கு நடனமாடித்தான் உலகை ஒருநிலைப்படுத்தினான். அந்த நடனமாடுவதால், நடனத்தை பார்ப்பதால், முத்திரைகள் செய்வதால் உடல் ஆரோக்கியம் வரும், உள்ள ஆரோக்கியம் வரும். அதை பார்க்கின்ற பொழுதே நமக்கு உணர்வுகள் பொங்கி எழும். பரதக்கலையை ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அங்கா ஆங்காங்கே கற்றுக்கொள்ளுங்கள். எவ்விடத்தில் உள்ளீர்களோ அவ்விடத்தில் கற்றுக் கொடுங்கள். பரதக்கலை முடிந்தவுடன் அபிஷேகம் நடக்கும். அபிஷேகத்தில் பங்கு கொள்ளுங்கள். உணவு அருந்தாதவர்கள் அருந்திக் கொள்ளுங்கள். அடுத்த உணவு உண்டு, அடுத்த உணவு உண்டு. இந்த முறை நாலு விதமாக உணவுகள் போடச் சொல்லியுள்ளேன். காலையிலிருந்து உணவு பரிமாற்றம் நடக்கிறது. வயிறு நிறைந்திருங்கள். மிகவும் அவசரம் என்றால் வணங்கிவிட்டு செல்லலாம், தவறில்லை. இல்லை வேற வேலை இல்லை என்றால் இருக்கலாம். இருந்து ஒவ்வொருவரையும் சரி செய்யுங்கள். உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். நல் பாதையை காட்டுகின்றேன். அந்த பாதையில் கல்லும் முள்ளும் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் மீறி இதெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து அம்மன் மேலே போடுறதா என் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும். ஒரு ரூபாய் ஆனாலும் வாங்கணும். காஞ்சியிலே காமாட்சியாய் காட்சி தந்தாய், மதுரையிலே மீனாட்சியாய் ஆட்சி செய்தாய், காசியிலே விசாலாட்சியாய் கருணை தந்தாய், காணுமிடம் எல்லாமே உன் அருளை தந்தாய். தாயே என்னை ஈன்ற தாயே அருளை தந்தாய்.
ஒவ்வொரு உள்ளங்களும் நிலை கொண்டு நிற்க வேண்டும். இதெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் வச்சிருங்க. தீட்சை கொடுக்கும்போது அதெல்லாம் கொடுக்கணும். நல்லா மொதல் சாப்பிடுங்க. நல்லா
ஐயா முதல்ல சாப்பிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்டம் அக்னி, அக்னி முடிஞ்சுன்னா அம்பாளுக்கு அபிஷேகம், அப்புறம் சிவபெருமானுக்கு அபிஷேகம். முதல்ல சாப்பிட்டு
ம் நல்லா வந்திருக்கா, அது சுவையோடு கொடுப்போம். இதையும் அந்த சாப்பாடு வைங்க. சாக்லேட் இருக்கும், அதையும் வைங்க. அந்த வட்டி காசுலாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து தரேன். ஐயோ ஐயோ, அம்மன் இருக்கும்போது எனக்கு போடுறீங்களே, அம்மனுக்கு போடுங்க, அப்பனுக்கு போடுங்க. அம்மனுக்கு தான் போடணும். நிறைகுடமாக இருக்கணும். என் குழந்தைகளின் வாழ்க்கையில் தீர்க்க ஆதிக்கங்கள் நடைபெற வேண்டும். பிளவுகள் இல்லாத வாழ்வுகள். விழாவில் கலந்து கொள்வது பெரிய விஷயம் கிடையாது. கலந்து கொண்டு பலன் அலை அலை அடைய வேண்டும்.
அதான் அப்படியே எடுத்து வைங்க ஐயா, தட்டில் எடுத்து வைங்க. அதெல்லாம் கவரில் அப்படியே எடுத்து அந்த காயினெல்லாம் எடுத்து இதில் வச்சிருங்க.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரச்சனைகளில் வந்துள்ளீர்கள். அந்த பிரச்சனைகள் அடுத்த முறை வருகின்ற பொழுது தீர வேண்டும், அதற்கிடையில் தீர வேண்டும். ஆஹா, சொன்ன மாதிரி என்ன குழந்தை பிறக்குமா சொன்னேன்? ஆ, அம்மனே வந்து பிறந்துட்டா. யார் இதான் என் மகளுக்கு தான் பிறந்துச்சா? ஆ, வந்துருங்க வந்துருங்க. சின்ன பாப்பாவா உன் குழந்தையாம்மா? நீ அப்பா பார்க்கும்போது குழந்தையெல்லாம் வந்தீங்களா?
ஆ இல்லை, மாசமா இருக்கும்போது பௌர்ணமிக்கு வந்தாலே அந்த இதுக்கு
மாசமா இருக்கும்போது வந்தீங்க. ஆ, இருங்க. ஓ, இதுக்கு வந்தீங்களாம்மா? சரிம்மா.
வந்துட்டு நாங்கள் மணி ஆயிடுச்சுன்னு கிளம்புனோங்க. பேர் சொல்லிட்டீங்க.
ஆ ஆ இருமா, மடியில் வச்சுட்டேன்.
மீதியம் சாப்பிடுங்க, போயிட்டு கொஞ்சம் சாப்பிடுங்கப்பா.
இன்று ஆலயத்தில் உன் குழந்தையாக பாவித்து அகப்பாவித்து அர்ப்பணமிட்டு இந்த குழந்தை நீண்ட அலையிலும் இயல்பாய் ஆயுள் நிறைவோடு கல்வி வளர்ந்து இயல்பாக வாழ வேண்டும். பேரு பவன். ம், பவன் யாவ பவன் ஆம்பளை பையன். ஆ, பவன். ம், பவன் என்றால் அவன். அவனின் அவதார பேர் தான் பவன். ஆ, வந்துட்டீங்களா? ஆ, கமல் வந்துட்டாரு. ஆ, எல்லாம் எல்லாம் அலங்காரம்லாம் அழகாக இருக்கணும். ஜம்முன்னு பண்ணுங்க. இருமா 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 இருமா, எந்திரிமா எந்திரிமா. ஆ, பிடிங்க. வெறுங்க ஐயோட குழந்தைய கொடு பிடிங்க பிடிங்க. இருங்க இருங்க, ஏதாவது கொடுக்கணும். ம், இருங்க.
எல்லாருக்கும் கொடுக்குறேன். இன்னொன்று கொடுங்க.
பவன் உலகையால வந்தவன். ஐஸ்வர்யத்தோட ஆ ஜம்முன்னு இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். ஆ, வந்து சாப்பிடுங்க, சாப்பிடாத சாப்பிடுங்க. வாங்கம்மா.